வணக்கம். ஜியோ பாலிடிக்ஸ் தமிழ் சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று நாம் தமிழ்நாட்டின் அரசியல் சூழ்நிலைகள் மற்றும் முக்கிய நிகழ்வுகளைப் பற்றி விரிவாக பேசப் போகின்றோம். முதலில் பாஜக மீது விசிக தலைவர் திருமாவளவன் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். அவர் கூறியதாவது: பாஜக அரசு உழைக்கும் மக்களின் உரிமைகளை நசுக்கி பெரும் முதலாளிகளின் ஆதரவாளராக செயல்படுகிறது. அதானி, அம்பானி போன்றவர்களுக்கு ஆதரவு வழங்கி நாட்டின் எளிய மக்களின் ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பை துறக்கின்றது. இந்த குற்றச்சாட்டுகள் பாஜக அரசின் பொருளாதார கொள்கைகளையும் அதன் சமூக மேலாண்மையையும் கேள்விக்குட்படுத்துகின்றன. அடுத்து, இந்திய அரசு பாகிஸ்தான் விமானங்களுக்கு இந்திய வான்வெளியில் பறக்க தடை விதித்துள்ளது. இது பஹல்காமில் ஏற்பட்ட தீவிரவாத தாக்குதலுக்குப் பிறகு எடுக்கப்பட்ட பதிலடி நடவடிக்கையாகும். இதன் விளைவாக பாகிஸ்தான் விமான நிறுவனங்களுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு சிபிஎம் மாநில செயலாளர் பெ. சண்முகம் எட்டு மணி நேர வேலையை குறைப்பது அவசியம் என வலியுறுத்தியுள்ளார். அவர் கூறியதாவது: உற்பத்தி பெருக்கம் மற்றும் நவீன தொழில்நுட்பங்களின் முன்னேற்றம் காரணமாக வேலை நேரம் குறைக்கப்பட வேண்டும். இது தொழிலாளர்கள் மற்றும் அரசியல் சூழ்நிலைகளில் சர்ச்சையை ஏற்படுத்தி மத்திய அரசின் பதிலை எதிர்பார்க்கிறது. மேலும் பாமக தலைவர் ராமதாஸ் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை விரைவில் தொடங்க மத்திய அரசுக்கு வலியுறுத்தியுள்ளார். இதன் மூலம் சமூக நீதியை உறுதி செய்ய வேண்டும் என அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் காங்கிரஸ் கட்சி டெல்லி நீதிமன்றம் சுரேஷ் கல்மாடி உள்ளிட்டவர்களை நிரபராதி என விடுவித்ததை வரவேற்றுள்ளது. இது மன்மோகன் சிங் ஆட்சியின் மேல் சுமத்தப்பட்ட அவதூறு குற்றச்சாட்டுகளை தவிடுபொடியாக்கியுள்ளது என்று காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. கடைசியாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் திராவிட மாடல் அரசின் பயணத்தை தொடர்ந்துள்ளமை பற்றி கூறியுள்ளார். அவர் திமுக அரசின் சாதனைகளை பட்டியலிட்டு கட்சியில் யாரும் ஒழுக்கத்துக்கு அப்பாற்பட்ட செயல்களை செய்தால் கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இவை அனைத்தும் தமிழ்நாட்டின் அரசியல் சூழலை எவ்வாறு மாற்றுகின்றன என்பது மிக முக்கியமான கேள்வியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது என்பதை கமெண்ட் பகிர்ந்து சொல்லுங்கள். மேலும் அரசியல், சமுதாயம் மற்றும் நிலவரங்களை அறிய ஜியோ பாலிடிக்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.